செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வது குறித்து சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற கருத்தரங்கம் பற்றி எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளை அடைய உயர்கல்வி நிறுவனங்களை மத்திய அரசு தயார் செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டத்தில் உள்ள பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற கருத்தரங்கம் குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மாதம் மும்மாரி மழை பெய்த நிலை மாறி கோடை காலத்தில் கனமழையும் குளிர்காலத்தில் கடும் வெப்பமும் பெரிய சவாலாக மாறி வருகிறது. வருடத்திற்கு சராசரியாக கிடைக்கும் மழையை விட கூடுதல் மழை கிடைத்தாலும் வருடம் முழுவதும் பெய்ய வேண்டிய மழை ஒரு சில வாரங்களில் ஒட்டுமொத்தமாக பெய்து விடுவதால் யாருக்கும் பயனின்றி போய்விடுகிறது. காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் இதுபோன்ற தாக்கங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றன. காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் தனி மனிதரின் பங்களிப்பை அதிகரிக்கும் வகையில் ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்த நீடித்த நிலையான இலக்குகளை அடைவதற்காக மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. உயர்கல்வி நிறுவனங்களின் கற்பித்தல் திறனை அதிகரிக்கும் வகையில் தேசிய தரவரிசை பட்டியலை தொடர்ந்து வெளியிட்டு வரும் மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் வகையில் அனைத்து கல்வி நிறுவனங்களிலும் நீடித்த நிலையான இலக்குகளை அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளது. ஆசிரியர்கள் மூலம் மாணவர்களுக்கும் மாணவர்கள் வாயிலாக அவர்களின் குடும்பத்திற்கும் இந்த முயற்சி பரவலாக்கப்படுகிறது. இது தொடர்பான கருத்தரங்கினை தொடங்கி வைத்து பேசிய சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜெகநாதன், இதன் மூலம் காலநிலை மாற்றத்தை குறைப்பதற்கு தனிமனித பங்களிப்பு அதிகரிக்கும் என்றார்.
நிறைய நீங்க மரம் வளர்த்துறதுனால ஆளுக்கு ஒரு மரம் வளர்த்துறது இல்லை, உங்களுக்கு தேவையான நீங்க வெளிவிடுற கார்பன் டை ஆக்சைடை குறைக்கிறதுக்காக அதை தடுக்கும் வகையில் எத்தனை மரம் வளர்த்த முடியுமோ அத்தனை மரத்தை வளர்த்துவதை ஊக்குவிக்க வேண்டும். அதற்கு தகுந்த மாதிரி மாணவர்களையும் சரி பொது ஜனங்களையும் நாம் ஊக்குவிக்கிறது முக்கியம்.
சேலம் வனக்கோட்டம் சார்பில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு இலவசமாக மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. காலநிலை மாற்றம் காரணமாக மலைவாச ஸ்தலங்களில் வெப்பநிலை அதிகரிக்க தொடங்கியுள்ள நிலையில் வனத்துறையின் முயற்சிகளுக்கு பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்கிறார் சேலம் மாவட்ட உதவி வன பாதுகாவலர் செல்வகுமார்.
அதிகமான இயற்கை அழிப்பே காலநிலை மாற்றத்திற்கும் புவி வெப்பமயமாதலுக்கும் காரணமாக இருக்கிறது. இயற்கையை பயன்படுத்துவதில் ஒரு சிக்கனத்தோடும் இயற்கையின் மீது ஒரு பொறுப்புடனும் செயல்படும் பொழுது இந்த புவி வெப்பமயமாதல் தடுக்கப்பட்டு உலகத்தினுடைய உயிர்கள் சிறப்புற வாழ எல்லா இயற்கை அமைப்புகளும் கிடைக்கும்.
ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத தேசத்தில் காலநிலை மாற்றத்தின் விளைவுகளை கண்டு வந்த நமக்கு அருகாமையிலேயே அதன் தாக்கங்கள் வந்துவிட்டதை உணர முடிகிறது. உயர்கல்வி நிறுவனங்கள் எடுக்கும் முயற்சி காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை பெருமளவில் மாற்றியமைக்கும் என நிச்சயம் நம்பலாம்.
பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் தரமான மருந்துகள் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் பிரதமரின் மக்கள் மருந்தகம் திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் தங்களுக்கு பெரிதும் உபயோகமாக உள்ளதாக மதுரை மாவட்ட மக்கள் தெரிவித்தனர்.
நான் வந்து மக்கள் மருந்தகத்தில் வந்து ஒரு 5 வருஷமா மெடிசின் வாங்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா அம்மாவுக்கு சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால் மெடிசின் வாங்குறேன். வெளியில வாங்குறப்ப எனக்கு 5000 கிட்ட வந்துச்சு. இங்க மெடிசின் வந்து 1000குள்ள தான் வரும். எனக்கு 4000 கிட்ட சேவிங்ஸ் வருது. இதனால எக்கனாமிக்கல் வைஸும் சரி, குவாலிட்டி வைஸும் சரி, எனக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு. இதுல வந்து 5 இயர்ஸா மெடிசின் சாப்பிட்டு டாக்டர் செக் பண்ணி எல்லாம் ஓகே, நல்லா கண்ட்ரோலா இருக்கு, எல்லாமே இருக்கு, நல்லா ஹெல்த்தியா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு. இந்த மக்கள் மருந்தகத்தினால எங்க வீட்டுல வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
எங்க அப்பாவுக்கு வந்துட்டு சுகர், பிபி எல்லாமே இருக்கு. நான் வெளியில வாங்குறப்போ ஒரு 3000 வந்தது. அப்புறம் இங்க மக்கள் மருந்தகம் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்ததுல இருந்து எங்க அப்பாவுக்கு ஒரு 1 வீக் பார்த்தேன், எல்லாமே ஓகேவா இருந்துச்சு. டாக்டருமே கமிட் பண்ணிட்டு ஆஞ்சியோ பண்ணியிருக்கோம், எல்லாமே இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் சேர்த்து எனக்கு 1200 தான் வந்துகிட்டு இருக்கு. இதனால எனக்கு மாசம் வந்து ஒரு 3000 வந்து எனக்கு சேவ் ஆகுது. இதனால பாரத பிரதமர் மோடி ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
இந்த ஜெனரிக் மெடிசன்ற பத்தி நிறைய பேத்துக்கு தெரியாம இருக்கு. நாங்களும் அப்படியே தெரியாம இருந்தது. எங்க குடும்பத்துல வந்து நியூரோ டேப்லெட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அவங்க மந்த்லி ஒரு 1000க்கு மேல ஸ்பெண்ட் ஆகுது. பட் இந்த ஜெனரிக் மெடிசன் பத்தி நாங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மெடிசன்ல நாங்க வாங்கினோம். வாங்கி கம்பேர் பண்ணி பார்த்தோம். மெடிசனோட குவாலிட்டி வைஸும் சரி, எல்லாரும் வேறே ஆகுதுன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க வாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. குவாலிட்டி வைஸும் சரி, பிரைஸ் ரொம்ப அஃபோர்டபுளா நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த ஜெனரிக் மெடிசன் பத்தின செமினார் எங்க காலேஜ்ல கொடுக்கற மூலியமா இப்போ இவ்வளோ பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அது இன்னொன்னு மக்களுக்கு நிறைய ரீச் ஆனா கொஞ்சம் கஷ்டப்படுற குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் கொண்டு வந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டர் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
Tablet வெளியில வந்து மெடிக்கல் ஷாப்ல வாங்கிட்டு இருந்தோம். அது வந்து ஒரு டேப்லெட் வந்து 105 வரும். ஆனா வந்து நாங்க வந்து மக்கள் மருந்தகத்துல வாங்கும் போது 50% வந்து கம்மியா வந்துச்சு. நானே வந்து அதை வந்து பார்த்திருக்கேன். வெளியே மெடிக்கல் ஷாப்ல வாங்குறதுக்கும் மக்கள் மருந்தகத்துல வாங்குறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. நாங்க அங்க வாங்குறோம். அங்க வந்து குவாலிட்டியும் வந்து நல்லா தான் இருக்கும், பவர்ஸும் வந்து கம்மியா தான் இருக்கும், ரெண்டுமே ஈக்குவலா தான் இருக்கும். ஏழை எளிய மக்களுக்காக வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்த பாரத பிரதமருக்கும் மத்திய அரசுக்கும் வந்து நாங்க ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நாமக்கல் மாவட்டத்தில் புதிய பேருந்து நிலையத்தில் சமுதாய சுகாதார திட்டத்தின் கீழ் தூய்மை பணிகள் நடைபெற்றன. இதில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் பேருந்து நிலைய சுற்றுவட்டார பகுதிகளை தூய்மைப்படுத்தினர். இதுகுறித்து எமது செய்தியாளர் தெரிவிக்கையில்,
இந்திய அரசின் சுற்றுச்சூழல், வனம், காலநிலை மாற்ற அமைச்சகத்தின் ஆதரவுடன் தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை மாவட்ட தேசிய பசுமைப்படை சார்பில் நாமக்கல் புதிய பேருந்து நிலையத்தில் சமுதாய தூய்மைப் பணிகள் நடைபெற்றன. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நாமக்கல் மாநகராட்சி மேயர் திரு து கலாநிதி தூய்மை உறுதிமொழியை வாசிக்க பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், மாநகராட்சி பணியாளர்கள் உடன் வாசித்து ஏற்றுக்கொண்டனர்.
அப்போது நம்மை சுற்றியுள்ள வளாகத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், சுகாதார பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும், பள்ளி பருவத்திலேயே தூய்மைப் பணிகளை கடைபிடிக்க வேண்டும் உள்ளிட்ட உறுதிமொழியை அனைவரும் வாசித்து ஏற்றுக்கொண்டனர். இதனையடுத்து நாமக்கல் வெட்டுக்காடு அரசு கலைக்கல்லூரி மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகள் ஆகிய கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் நாமக்கல் புதிய பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் தூய்மைப் பணியில் ஈடுபட்டனர். அப்போது பேருந்து நிலைய பகுதியில் உள்ள பிளாஸ்டிக் பொருட்கள், தேவையற்ற குப்பை கூளங்கள் ஆகியவற்றை கையுறை அணிந்து சேகரித்து சாக்குப்பைகளில் அவர்கள் அடைத்தனர். பிற்பகல் வரை தூய்மைப் பணிகளில் மாணவ மாணவிகள் ஈடுபட்டனர். சமுதாய சுகாதார திட்டத்தின் கீழ் நாமக்கல் புதிய பேருந்து நிலையத்தில் தேசிய பசுமைப்படை சுற்றுச்சூழல் கல்வி திட்டத்தின் கீழ் தூய்மைப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு மரக்கன்றுகள் பராமரிப்பு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நடைபெறுவதாக தேசிய பசுமைப்படையின் மாவட்ட சுற்றுச்சூழல் கல்வி ஒருங்கிணைப்பாளர் திரு ப. ரகுநாத் கூறினார். இந்த தூய்மைப் பணியில் ஈடுபட்ட நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நற்சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வனப்பகுதிகளிலிருந்து சேகரிக்கப்படும் உணவுப் பொருட்களை பொதுமக்களுக்கு எளிதில் விற்பனை செய்வதற்காக இணையதளம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
கொடைக்கானலை சுற்றி வசிக்கும் பழங்குடியினர் வனப்பகுதியில் உள்ள மலைத்தேன் வகைகள், கிழங்கு வகைகள், காட்டு கருவேப்பிலை, கடுக்காய், நிலவேம்பு, காட்டு இஞ்சி உள்ளிட்ட பொருட்களை காடுகளிலிருந்து சேகரித்து அதனை விற்பனை செய்து தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றன. வனப்பகுதியிலிருந்து சேகரிக்கப்படும் உணவுப் பொருட்கள் மற்றும் இயற்கை சார்ந்த கைவினைப் பொருட்களையும் பொதுமக்களுக்கு எளிதாக விற்பனை செய்யும் விதமாக கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக உயிரி தொழில்நுட்பத்துறை சார்பாக papuko.com பளியர் புலையர் கொடைக்கானல் என்பதை குறிக்கும் விதமாக papuko.com என்ற இணையதளத்தை உருவாக்கியுள்ளனர். இந்த இணையதளத்தில் வனப்பகுதியில் சேகரிக்கும் பொருட்கள் மற்றும் விதைகள், மரங்களிலிருந்து கிடைக்கும் பாசான், அதன் இலைகள், கொட்டைகளை கொண்டு 150 வகையான இயற்கை அணிகலன்கள், கீச்செயின்கள் மற்றும் எந்த மரத்திலிருந்து உருவாக்கப்பட்ட பொருட்கள் என்ற விளக்கமும் தனித்தனியே விற்பனை செய்ய உள்ள பொருட்களுடன் விளக்கமும் கொடுக்கப்பட்டுள்ளது. பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் விதமாக இந்த இணையதளம் அமையும் என பல்கலைக்கழக பேராசிரியர்கள் தெரிவித்துள்ளனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஸ்பாடெக்ஸ் திட்டத்தின் கீழ் சமீபத்தில் விண்வெளியில் ஒன்றிணைக்கப்பட்ட 2 செயற்கைக்கோள்களை பிரிக்கும் சோதனை இன்று வெற்றியடைந்துள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இதற்காக இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு தமது பாராட்டுக்களை தெரிவித்துள்ள மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங், இந்தியாவின் எதிர்கால விண்வெளி ஆய்வுப் பணிகளுக்கு இது உதவிகரமாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். குஜராத்தின் காந்திநகர் மக்களவைத் தொகுதியில் ரயில்வே அமைச்சகம் மற்றும் குஜராத் அரசின் வளர்ச்சிப் பணிகளை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். பிரதமரின் மன் கி பாத் நிகழ்ச்சிக்காக மக்கள் தங்களின் கருத்துக்கள் மற்றும் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.